வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் திருமண பொருத்தம் பார்த்த பிறகு ஏன் ஜோதிடர்கள் அந்த ஜாதகத்தை வேண்டாம் என்று நிராகரிக்கின்றார்கள்? இது நிறைய பேருக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி. நாங்கள் திருமண பொருத்தம் பார்த்தோம், நாங்களே வீட்டில் பார்த்துட்டோம், 10க்கு 7 பொருத்தம் இருக்குது, 8 பொருத்தம் இருக்குது, ஆனால் ஜோசியக்காரங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க, எங்களுக்கு பையன் வீடு பிடிச்சிருச்சு, எல்லாம் பொருந்தி வரும்போது ஜாதகமே பொருந்தலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி நிறையா பேருக்கு கேள்விகள் இருக்கின்றன. எதனால் ஜோதிடர்கள் இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்திற்கு பொருந்தவில்லை, இது செட் ஆகலை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? எல்லா விஷயங்களையும் ஜாதகத்தை பார்த்து நேரடியாக உங்களிடம் என்ன காரணத்தினால் நிராகரிக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் பலருக்கும் இருக்கின்றது. எதனால் இந்த ஜாதகத்தை வேண்டான்னு சொன்னாங்க? நாங்கள் பார்த்தோம், செவ்வாய் தோஷம் இருக்கா நாகதோஷம் இருக்கான்னு வீட்டிலே பார்த்துட்டோம், எல்லாமே பொருந்தி இருக்கு, ஆனால் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்களே ஏன் அப்படின்ற கேள்வி இருப்பவர்களுக்கு இந்த பதிவு ஒரு விளக்கமான பதிவாக இருக்கும். இப்போ முதல்ல பார்க்கறது இந்த திருமண பொருத்தத்தில் 10க்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பார்க்கணும். இந்த 10 பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம். இந்த 2 பொருத்தமும் மிகவும் அத்தியாவசியமான முக்கியமான பொருத்தம். இந்த 2 பொருத்தத்தை தாண்டி 10க்கு ஒரு 4 பொருத்தம் இருந்தால் சரி அப்படின்னா 10க்கு ஒரு 6 பொருத்தம் இருப்பது மிகவும் உத்தமமான ஒரு பொருத்தம். அதுக்கு கீழே இருக்குது 5 பொருத்தம் தான் இருக்குது, 4 பொருத்தம் இருக்குது அப்படின்றப்போ 6 பொருத்தங்கள் பொருந்தவில்லை, 4 பொருத்தம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் 6 எதிரான பொருத்தங்களாக இருக்கிறது. அப்படின்னா அது ஒரு ஜோடி பொருத்தத்தில் இந்த 10 பொருத்தத்தில் சரியாக அமையவில்லை, உத்தமமான பொருத்தமாக இல்லை என்று ஜோதிடர்கள் சொல்வார்கள். இருந்தாலும் ஜாதகத்தை பார்க்கின்ற பொழுது, கணிக்கின்ற பொழுது சில விஷயங்கள் பொருந்தி வந்தால் அந்த ஜாதகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ எப்படி ஜாதக பொருத்தம் ஜோதிடர்கள் கணித்து சொல்கின்றார்கள் என்பதை தான் பார்க்க போகிறீர்கள். இது ஒரு பையனுடைய ஜாதக கட்டம், இது ஒரு பெண்ணுடைய ஜாதக கட்டமாக எடுத்துக்கொள்வோம், ராசி கட்டம். இதில் இந்த பையனுக்கு சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே ஜாதக கட்டத்தில் இருக்கிறது, ஒரு ராசி கட்டத்தில் இருக்கு. இந்த பெண்ணிற்கு இப்போ இங்க சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருவருக்குமே இருந்தால் இந்த ஜாதகத்தை வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
எந்த ராசி கட்டத்திலையும் ரெண்டு பேருக்குமே சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இது திருமண வாழ்க்கையில் ஒரு கண்டத்தை தரும். முக்கியமாக கணவருக்கு திருமண தோஷத்தை தரும். அவருக்கு திருமணத்தால் ஆயுள் கண்டத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். அப்போ அந்த பொண்ணுக்கு இளம் வயதில் ஒரு விதவையாகின்ற ஒரு நிலை ஏற்படலாம். அடுத்தது குழந்தை பாக்கியத்தில் தடை தரும். புத்திர பாக்கியம் என்பது மிகவும் அரிதாக இருக்கும் இருவருக்குமே. அப்படின்னா சூரியன் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு கல்யாணமே ஆகக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி கிடையாது. ஒருத்தருக்கு இருந்து இன்னொருத்தருக்கு இல்லாமல் இருந்தால் அந்த திருமணத்தை ஜோடி பொருத்தமாக சேர்க்கலாம். இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்பது இந்த இரண்டு ஜாதகங்களில் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த விதி பொருத்தமாக இருக்கும். இதை மனதில் கொண்டுதான் இப்போ ஒரு பையனுக்கு இருக்கு, பொண்ணுக்கு இல்லை, இல்லை ரெண்டு பேருக்குமே இருக்கு அப்படிங்கிறப்போ ஜோதிடர்கள் அதை பார்க்கின்ற பொழுது இதில் கணவருக்கு ஒரு கண்டத்தையும் குழந்தை பாக்கியத்தில் தடையும் தரும் என்பதால் இதை சொல்லாமல் மறைமுகமாக இந்த ரெண்டு பேருக்குமே ஜாதகம் பொருத்தம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி தட்டி கழித்து விடுவார்கள். இப்போ அடுத்த விதி பார்க்கலாம். இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் குரு இங்க இருக்கு. மேஷ ராசியில குரு பகவான் இருக்கின்றார். இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இதே இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறது. இப்ப திருமணம் என்பது என்ன? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை, 1000 காலத்து பயிர் அப்படிங்கிறப்போ இந்த பையனுக்கு குரு இங்க இருக்கு, பொண்ணுடைய ஜாதகத்தில் ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா இது புத்திர தோஷத்தையும் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய தடையும் தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு லக்கணத்துலேருந்து 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ எதுவுமே இல்லை, சனி பகவானும் இல்லை, ஆனால் குழந்தை பாக்கியத்தில் தடை இருக்கின்றது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் லக்கணத்துலேருந்து 5ஆம் இடத்தை மட்டும்தான் பார்ப்பீங்க. ஜோசியக்காரங்க அப்படி மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஒருவரின் குருவின் மீது இன்னொருவருடைய ராகு நிற்கின்றதா அல்லது கேது இருந்தாலும் இதே நிலைதான் அதில் ஒரு தடையை ஏற்படுத்தும். முக்கியமாக குழந்தை பிறப்பில் தடையை ஏற்படுத்தக்கூடிய காரணியாக குரு மீது ராகுவோ கேதுவோ இருவருக்கும் இருந்தால் அந்த இணைவு இருக்கின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் ஒரு தடை ஏற்படும். அதனால்தான் சீக்கிரமா குழந்தை பிறக்கணும் பெரியவங்களா வீட்டில் ஆசைப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு அது ஒரு தடையாக கால தாமதத்தை தருகின்ற ஒரு குழந்தை பிறப்பாக இருக்கும் என்றால் அந்த ஜாதகம் அவர்களுக்கு பொருந்தவில்லை அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அடுத்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடன் ராகு சேர்ந்திருக்கு, இங்க சந்திரனுடன் கேது சேர்ந்திருக்கு. ரெண்டு பேருக்குமே இந்த இணைவு என்பது ரெண்டு பேருடைய ஜாதகத்திலுமே இருக்கு. இல்லை ஒரே கட்டத்தில் இதே மாதிரி சந்திரனுடன் ராகுவோ இல்லை கேதுவோ கூட சேர்ந்திருக்கலாம். இந்த அமைப்பு உள்ளவர்களையும் ஜோதிடத்தில் பொருத்த மாட்டார்கள். அப்படி ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் திருமண வாழ்க்கையில் என்ன ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்றால், அந்த வாழ்க்கையில் பொருளாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். பொருளாதாரம் என்பது வளர்ச்சியே அடையாது. பணம் வர வர செலவாயிட்டே இருக்கும், இல்லை பணமே வராது. அடுத்தவங்க நம்பிதான் இவங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது போய்கிட்டே இருக்கும். அவங்களால உழைச்சி முன்னேறவோ இல்லை ஒரு பெரிய இடத்தை அடையவோ முடியாது. எவ்வளோ முயன்றாலும் இருவரின் ஜாதகமும் கால தாமதத்தை தருகின்ற ஒரு பெரிய போராட்ட வாழ்க்கையாக அமையும். அப்போ பணம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கேள்விக்குறியாக, திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை தரக்கூடியதாக அமையும். அதனால இந்த மாதிரி ஒரு இணைவு, அதாவது சந்திரனுடன் ராகு இல்லைன்னா சந்திரனுடன் கேது, இப்படி யாருக்கு இருந்தாலும் பொண்ணுக்கோ பையனுக்கோ ரெண்டு பேருக்குமே இந்த இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஜாதகத்தில் பொருத்த மாட்டார்கள். இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்துல முக்கியமாக ஒரு கட்டத்துல குருவுடன் ராகு சேர்ந்து நிற்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இது இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் கேது சேர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகத்தை பொருத்த மாட்டார்கள். அது ஏன்? குருவுடன் ராகு சேர்ந்திருக்கு, செவ்வாயுடன் கேது சேர்ந்திருக்கிறது. அப்படின்னா இந்த பையனுக்கு அற்ப ஆயுள். அப்படிப்பட்ட ஜாதகத்திற்கு செவ்வாயுடன் கேது சேர்ந்திருக்கின்ற பெண்ணை சேர்க்க மாட்டார்கள். ஏன்னா செவ்வாயுடன் கேது சேர்ந்தா இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை பொறுத்தவரையில் கணவருக்கு ஆயுள் குறைவு. ரெண்டுமே கணவருக்கு ஆயுள் குறைவு, இவருக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் குறைவு, பையனுக்கே ஆயுள் குறைவு. அப்படிப்பட்ட இணைவு இருக்கின்ற இருவருக்குமே திருமணத்தை செய்து வைத்தால் திருமண பந்தம் என்பது நீடித்திருக்காது, அது சில ஆண்டுகளிலேயே முடிந்துவிடும். இது ஜோசியம் பார்க்குறவங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு பார்ப்பதை போலதான் பார்ப்பார்கள். அதை தெரியாம நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்டோம், நாங்களே வீட்டில் கணிச்சிட்டோம், ஆனால் ஜோசியக்காரங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைப்பாங்க. உண்மையில் தங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி திருமண பொருத்தத்தை பார்த்து இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கின்றபடிதான் ஜோதிடர்கள் பலரும் தங்களை நம்பி வருகின்றவர்களுக்கு ஜாதகத்தை பார்ப்பார்கள். அப்படின்னா இந்த பையனுக்கு இது ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு அற்ப ஆயுளை தரக்கூடிய ஒரு பொருத்தமாக இருக்கிறது. எப்படி சேர்க்க முடியும்? அப்ப வேண்டாம், இது சரியா இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அடுத்தது, இப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் சூரியன் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் இதே இடத்தில் ராகு இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சூரியனுடைய இடத்தில் இங்கே வந்து ராகு இருக்கு. ரெண்டுமே வந்து இப்போ சேர்க்க போகிறோம். இது ஆணுடைய ஜாதகம், இது வந்து பெண்ணுடைய ஜாதகம். அப்போ ஏன் இதுவும் வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை தராது. அந்த அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மாமனாருக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய கௌரவம், அவருடைய வருமானம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இந்த பெண் வந்த பிறகு இதெல்லாம் பாதிக்கப்படும். அவருடைய பொருளாதாரம் மட்டும் கிடையாது, அவருடைய கௌரவம் இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறமா அது வந்து ஏதோ ஒரு வகையில் மிகப்பெரிய பாதிப்பை அடையும். அப்படிங்கிறப்போ குடும்ப சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டுதான் இந்த இருவருக்கும் இந்த திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பையனுக்கு இங்க ஒரு வேளை சனி இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். கும்பத்துல சனி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்த ஜாதகத்துல செவ்வாயுடன் கேது இருக்கு, அப்படி இல்லைன்னா இங்க ராகு இருக்கு இந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொன்னா, இந்த பையனுடைய தொழில் வந்து மிக அதிகப்படியாக பாதிப்படையும். அவர் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பாரு. ஆனா இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறமா அவரால் அந்த வேலையை தொடர முடியாது. வேலையில் எதிர்பார்த்த ஒரு ப்ரமோஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் எதிர்பார்க்க முடியாது. அவர் வந்து அந்த வேலையை விட்டுட்டு வரவே வேற வேலைக்கு போகிற மாதிரி சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாக அவருடைய தொழில் வந்து அமைந்துவிடும். மோசமான ஒரு நிலைக்கு அவருடைய தொழில் வந்து மாறிவிடும். இப்போ இது வந்து ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கும் தான். இப்போ பெண்களும் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக அந்த வேலையை விட்டு விடுகின்றார்கள். அதுவும் வந்து சில பேருக்கு நடைபெறுகிறது. சில பேர் குழந்தைக்காக வேண்டாம், நாங்கள் வேலைக்கு போகலை, வீட்டிலே இருக்கோம், குழந்தைய பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைஞ்சிடுது பெண்களுக்கு. இது வந்து இருவருக்கும் தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு மந்த நிலையை இந்த மாதிரி சனி இருக்கின்ற இடத்துல வந்து செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் ஒருவருக்கு இருந்தால் அப்போது திருமண வாழ்க்கையில் இணைகின்ற பொழுது ஒருவருடைய தொழில் வந்து பாதிப்படையும். அப்ப தொழில் வந்து ஒரு ஆணுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. சமுதாயத்தை பொறுத்தவரையில் ஒரு ஆண் வேலைக்கு போறது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த தொழில் வந்து அவர்களுக்கு இல்லை என்றால் அப்ப திருமண வாழ்க்கையில் பந்தத்தில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தும்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இந்த ஜோதிடர்கள் ஏன் திருமண பொருத்தத்தில் ஒரு ஜாதகத்தை நிராகரிக்கின்றார்கள் அப்படின்னு நீங்கள் சில விதிகளை மட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறைய விதிகள் இருக்குது. திருமணம் என்பதே ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் தொடர்ந்து நீடித்து இருக்கக்கூடிய ஆயுள் பந்தம். இந்த பந்தத்தில் ஒருவருடைய ஜாதகம் இன்னொருத்தருக்கு யோகத்தை தர வேண்டும், ஆயுள் பாதுகாப்பை தர வேண்டும். அந்த விஷயத்தில் ஏதாவது முட்டுக்கட்டைகளோ முரண்பாடுகளோ இருந்தால் அந்த ஜாதகத்தை வேண்டாம், விட்டுடுங்க, வேற ஜாதகம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் ஜோதிடர்கள் மென்மையாக சொல்ல முடியும். இதை மனதில் இருக்கின்ற விஷயங்களை அப்படியே அப்பட்டமாக உங்ககிட்ட சொல்லவும் முடியாது. சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலும் மனநிலையிலும் நீங்களும் இருக்க மாட்டீர்கள். ஏன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் பிடிச்சு தான் நீங்கள் ஜோதிடமே ஜாதகம் பார்க்க வரீங்க. இந்த பதிவில் சில முக்கியமான விஷயங்களை எப்படி ஜாதகம் பார்க்கின்ற பொழுது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை பார்த்துருப்பீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.